பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல் நம்மளோட இணைந்திருப்பவர் எக்ஸ் புகழ் அரசியல் விமர்சகர் திரு AK அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
யதார்த்தமா சந்துரு அவர்கள் பேச, பதார்த்தமா annamalai அவர்கள் ஏன் இப்படி சொல்லணும்? சந்துரு அவர்கள் சொன்னது என்னன்னா, முழுசா படிக்கலையே, படிச்சுட்டு நீங்க என்னென்ன குறைகள் இருக்கு அதெல்லாம் சொல்லுங்க, நான் செல்போன் எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், இந்தந்த விஷயங்கள் பல விஷயங்கள் அவர் சொல்றாரு, இதெல்லாம் அப்ப நீங்க பண்ணணுங்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேடையில பேசினாரு. உடனே இந்த சைடு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து அடுக்கடுக்கான ஆதாரங்களை வெளியிடுறாப்புல. என்ன, ஏன் இந்த மோதல்? annamalai அவர்கள் சொல்றது உண்மையா?
கண்டிப்பா. I think Annamalai வந்து ரொம்ப கிளியரா ஒரு ஃபோர் பேஜ் டாக்குமெண்ட்ல ஒரு ரெஸ்பான்ஸ் ரொம்ப அழகா கொடுத்துருக்காரு, எல்லா பாயிண்ட்ஸையும் கவர் பண்ற மாதிரி. நாம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, சந்துருவை பத்தி ஏற்கனவே பேசிட்டோம். Is a communist fellow. Because அந்த அந்த சொல்ற மாதிரி அந்த அவங்களுடைய திராவிட
இப்ப திமுக கொள்கை பரப்பு செயலாளருங்கிறாங்களே, கம்யூனிஸ்டா திமுகவா?
அதுதான் புதுசு புதுசு அதான் இப்ப எல்லாமே ஒண்ணு ஒண்ணுக்குள்ள ஒண்ணு தானே, ஒண்ணும் பெரிய விஷயம் கிடையாது. எல்லா அவங்களுடைய சித்தாந்தங்களும் ஒரு ஆமா, எல்லாம் பதினஞ்சு கோடி இருபது கோடி முப்பது கோடியில தான் இருக்கு அவங்களுடைய நிலவரம்.
எல்லாமே பதினஞ்சு கோடி தாங்கிறீங்களா?
ஸோ அதனால அந்த ஒரு இப்போ சி திராவிட சித்தாந்தம் அதுக்கு அடிப்படை. இங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் எப்படி அப்படித்தான் வச்சுக்கோமே. அந்த மாதிரி இருக்கிறவர் சித்தாந்தத்துல நிறைய விஷயத்துல பார்த்துட்டோம். ஒரு ஒரு சி ஏற்கனவே வந்து நிர்மலா சீதாராமனை அந்த ஊருகா மாமி அப்படின்ற ஒரு ஒரு டெரோகேட்டரியா சொன்னவர் அவர் தான். ரிட்டையர்டு ஜஸ்டிஸ் சொல்லிக்கலாம். பட் இங்க அன்பார்ச்சுனேட்டா என்னன்னா, இந்த மாதிரி ஒரு பெரிய பதவியில இருந்துட்டு நம்ம வந்தவங்கள நம்ம வந்து ஒரு சமுதாயத்துல ஒரு ஒரு நிலையில வச்சிருப்போம். நிறைய கமிஷன், சிங்கிள் மேன் என்கொயரி கமிஷன்லாம் அவரை போடுறாங்க. பட் என்ன இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு தன்னுடைய சொந்த விருப்பு வெறுப்புகளை விட்டுட்டு ஒரு பொது பணியில வரும்போதுதான் அந்த விஷயம் வந்து அவங்களுடைய அந்த ஒரு நற்சான்று மேலோங்கி இருக்கும். ஆனா இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய வெறுப்புகளை வந்து மற்றவங்களுடைய மேல திணிக்கிற மாதிரி சில விஷயங்கள் பண்றாரு. எனக்கு சந்தேகம் வருது, அவரு இப்போ இவ்வளோ வருஷமா ஜட்ஜ்மெண்ட் கொடுத்ததெல்லாம் வந்து பாரபட்சம் இல்லாம கொடுத்தாரா இல்லையான்னு. ஏன் இந்த பாரபட்சம் அப்படின்ற அந்த வார்த்தையை யூஸ் பண்றேன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி இது முழுக்க முழுக்க இந்துக்கள் மேலான ஒரு தாக்குதல். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எடுத்துப்போமே, annamalai எல்லாம் சொல்லிட்டாரு, நான் ஒரு டிஃப்ரெண்ட் பர்ஸ்பெக்டிவ்ல ட்ரை பண்றேன். ஒரு ஒரு பையன் இன்னொரு பையனை புள்ளி பண்றான்.
சிகரெட் வாங்கி கொடு, இதை வாங்கி கொடுன்னு சொல்லி இது பண்றான். இந்த பையன் அதனால இது பண்ணிட்டு வீட்டுல உட்காந்துக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் கேட்டிருக்காங்க, அவங்க ஸ்கூல்ல ஹெட் மாஸ்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. திருப்பியும் வந்து மிரட்டி இருக்கான், அடிச்சிருக்கான். அப்ப அந்த முயற்சி நடந்திருக்கு அப்படின்ற இதுதான் விஷயம், ரைட்டா? இதை வந்து இவர் வந்து ஒரு சாதிய சாயத்தை பூசியிருக்காரு அப்படின்னு தான் பாக்குறேன். இதே ஒரு ஒரு ஹிந்து, ஒரு முஸ்லீம், ஒரு கிறிஸ்டியன் அப்படின்னு இருந்ததுன்னா இதுக்கு ஒரு மதச்சாயம் பூசப்படும். இதே ஒரு ஒரு பணக்காரன் ஏழை, இவன் பணக்காரனா இருந்தா பையன், இவன் ஏழையா இருந்தான்னா அதுக்கு ஒரு தனி சாயம். இதே ரெண்டு கிராமத்துக்கு உண்டானதுன்னா அது ஒரு பகைமை. சோ விஷயம் ஒண்ணுதான். இங்க கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இது சாதிய இதுலதான் வந்து இந்த குற்றம் நடந்திருக்கா அப்படிங்கிற அந்த இன்வெஸ்டிகேஷனை முதல்ல பண்ணிருக்காங்களா, அதற்கு உண்டான ப்ரூஃப் என்ன, அந்த மாதிரி விஷயத்தை தான் இவர் அப்ரோச் பண்ணிருக்கணும், அவர் கேட்டிருக்கணும், எல்லாம் பண்ணிருக்கணும். இவர் அறுநூத்தி ஐம்பது பேஜ் ரிப்போர்ட் கொடுத்தாருன்னா, கொடுத்து ஆச்சு, இவ்வளவு மாசமாச்சு, எங்க ரிப்போர்ட் ஏன் பப்ளிஷ் பண்ணல? அப்போ இவ்வளோ ரிசர்ச் பண்ணிருக்காரு, இவ்வளவு பேரை இன்டர்வியூ பண்ணிருக்காருன்னா அந்த அந்த ரிப்போர்ட்டை பப்ளிக் டொமைன்ல கொடுக்க வேண்டியது தானே, கொடுக்கலையே. இவரு கொடுத்தது அந்த ஒரு ஒரு certain twenty twenty five pages ரிப்போர்ட்ல இந்த மெயின் அந்த ரெக்கமெண்டேஷன் வச்சு கொடுக்கும்போது இந்த ரெக்கமெண்டேஷன்ஸ்ல எல்லாருமே சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்னன்னா, இது வந்து ஒரு அந்த ஒரு பர்டிகுலரா அந்த திருநீரும் குங்குமம் அந்த மாதிரி கயிறு கட்டக்கூடாதுன்னு சொல்றதெல்லாம் வந்து ஒரு இந்து மதத்தை அடையாளத்தை சிதைக்கக்கூடிய ஒரு நோக்கா தான் பார்க்கப்படும். இது சாதிய நோக்கா பார்க்கப்பட மாட்டாது. செகண்டு, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்ன்ற மாதிரி இவர் வந்து ஸ்டூடெண்ட்ஸை பொலிட்டிக்கல் விங் ஆரம்பிக்கணும்னு சொல்றாரு, டீச்சர்ஸ பத்தி பேசுறாரு, டீச்சர்ஸ் தான் ஏதோ வந்து சாதிய இதெல்லாம் வந்து மாணவர்களை புகுத்துற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாரு. ஏதோ ஒரு அந்த அந்த பேர்ல வந்து ஓகே, அது ஒரு சில விஷயம் நல்ல விஷயங்கள் இருக்குன்னு நம்ம ஏற்கனவே போன இன்டர்வியூல சொல்லியிருக்கோம். பட் பொதுவா பார்க்க போனா இவர் வந்து இருக்கிற அவருடைய ஹிந்து விரோத அந்த ஒரு மனப்பான்மையும் ஒரு அந்த சாஃப்ரனைசேஷன் அப்படின்ற அந்த காவிமயமாக்குதல் அப்படின்ற வார்த்தையை பிரயோகப்படுத்துறதுல இருந்து அவருடைய வெறுப்பையும் ஈக்குவலா காட்டியிருக்காரு எல்லா விஷயத்திலையும். அதனாலதான் சொல்றோம் வந்து இந்த ரிப்போர்ட்டை வந்து it should go to dustbin, it doesn't have any value at all reading the twenty five பேஜஸே, right? அப்படி வேல்யூ இருக்குன்னு அவர் புலம்பினாருன்னா அறுநூத்தி ஐம்பது பேஜையும் கொடுக்கட்டும். என்ன ரிசர்ச் பண்ணிருக்காரு, என்ன ப்ரூஃப் கொடுத்திருக்காரு, யாரை பார்த்திருக்காரு, என்ன பேசியிருக்காரு, எப்படி அவர் கொடுத்த அந்த ரெக்கமெண்டேஷனுக்கு சப்ஸ்டான்ஷியேட் பண்ற மாதிரி என்ன டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸோ ஒரு ஸ்டாட்ஸோ ஒரு இன்டர்வியூஸோ இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்காம இதை மேற்கொண்டு கமெண்ட் பண்ண முடியாது. இவர் கொடுத்த விஷயம் எல்லாமே இது வந்து ஒரு ரொம்ப ஒரு குறுகிய கண்ணோட்டத்துல ஹிந்து மத விரோத எதிர்ப்புல தான் அவர் சொல்லியிருக்காரே தவிர இது சாதிய தீர்வுக்கான ஒரு விஷயமா வந்து அந்த ரிப்போர்ட்ல நம்ம எதுவுமே பார்க்கல. அதனாலதான் அண்ணாமலைஜி வந்து கிளியரா சொல்லியிருக்காரு, நீங்க பேசுறதெல்லாம் வந்து என்டையர்லி பயாஸ் அகைன்ஸ்ட் ஹிந்துஸ், இது இந்த மாதிரிலாம் ஒத்துக்க முடியாதுங்கிறத ஒரு ரிபுட்டல் பண்ணியிருக்காரு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இவரு சொல்றது என்னன்னா, படிக்க வச்சா இவங்க வந்து எல்லாருமே வந்து நல்லா புரிஞ்சுப்பாங்க, பாசிச ஆட்சி வந்து படிக்க கூடாது மாணவர்களை, லைப்ரரிஸ் எல்லாம் வந்து எரிப்பாங்கன்ற சொல்ல அந்த ஒரு ரொம்ப வினோதமான பார்வை. நான் என்ன கேக்குறேன், எவ்வளோ லைப்ரரி கட்டியிருக்காங்க? டாஸ்மாக் ஷாப் ஜாஸ்தியா இருக்கா தமிழ்நாட்டுல, இல்ல லைப்ரரி ஜாஸ்தியா இருக்கா தமிழ்நாட்டுல? எந்த விஷயம் ஜாஸ்தியா இருக்கு? போதை பழக்கம் ஜாஸ்தியா இருக்கா, படிக்கிற பழக்கம் ஜாஸ்தியா இருக்கா? அப்படி படிக்கிற பழக்கம் ஜாஸ்தியா இருந்தா மா மாணவர்கள் ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு அவங்களுக்கு ஒத்துக்காத விஷயத்துல போயிட்டு அவங்களுடைய அவங்களுடைய டைமை செலவு பண்ணி ஈடுபடுத்தி வேஸ்ட் பண்ணிக்கிறாங்க அவங்க கரியரை? ஏன் வந்து இன்ஜினியரிங் அட்மிஷன்ல வந்து டிராப் அவுட் ஆகுது? நித்தி ஆயோக் ரிப்போர்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க, there is a reduction in higher studies. அப்போ இவரு நினைக்கிற இந்த ஒரு திராவிட சித்தாந்தத்தை முன்னிறுத்தி அதை வந்து ஒரு ஒரு பூசறதுக்காக இவரு கொடுக்குற இந்த விஷயம் எல்லாம் வந்து எல்லாருமே ஒத்துக்கணும். இவர் வந்து ரிட்டையர்ட் ஜஸ்டிஸ்டா ஒரு கமிஷன் போட்டு ரெக்கமெண்ட் பண்ணிட்டாலே அதை ஒத்துக்கணும்ன்ற அவசியம் யாருக்குமே கிடையாது. அது கவர்மெண்ட் முதல்ல ஒத்துக்கணும், கவர்மெண்ட் பப்ளிஷ் பண்ணணும், பப்ளிக் டிபேட்டுக்கு போகணும், சப்ஸ்டான்ஷியேட் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் பேச முடியும். ஸோ அதனால annamalai பண்ண
இல்ல, நீங்க சொல்ல மாதிரி பப்ளிக் டிபேட் போகணும், அது ரைட்டு தான். பட் இது எந்த அளவுக்கு இப்ப அவ நீங்க சொன்னதே தான் annamalai அவர்கள் அறிக்கையிலே சொல்லியிருக்காரு, தெருக்கு தெரு டாஸ்மாக் கடையை திறந்து இருக்க திராவிட மாடல்கள் அமைத்த அந்த குழுல இருந்துகிட்டு இப்ப நீங்க பேசாதீங்க அப்படின்னு. பட் இதனால இவருக்கு என்ன அஜெண்டா? ஒரு குழு அமைச்சிருக்காங்க, அரசாங்கம் கொடுத்த வேலை, அதை அவர் பண்ண போறாரு. பட் இது வந்து நீங்க சொல்ற மாதிரி இந்து மதத்துக்கு இது பண்ணணுங்கிற அஜெண்டா அவருக்கு எதுக்கு தேவை?
அப்ப ஏன் அவர் ரியாக்ட் பண்றாரு, ஏன் வந்து புலம்புறாரு? ஒரு புக் ஃபேர் ஃபங்க்ஷன்ல போய் பேசும்பொழுது அவரு ஜென்ரலா சொல்லிட்டு போயிருக்கலாமே. ஏன் வந்து இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியால ஒரு ஆர்டிக்கல் எழுதுறாரு? அவருடைய சித்தாந்தம் வந்து திராவிட சித்தாந்தம் ஒட்டி இருக்குங்கிறத வந்து அவருடைய நடவடிக்கைகள்ல இருந்தும் பேச்சுக்கள்ல இருந்தும் நமக்கு தெரியறத. சோ அதே சிந்தனையை அவர் வந்து இப்போ அவருக்கு கொடுத்த பொறுப்புலையும் திணிக்கும் பொழுது அது வெட்ட வெளிச்சமா வருது வெளியில. நெத்தியில திருநீர் அணி. அப்போ ஒரு ரொம்ப செக்யூலரா இருந்தாரு அப்படின்னா என்ன சொல்லியிருக்கணும், மத அடையாளங்களை தவிர்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு வார்த்தைய பொதுவா யூஸ் பண்ணியிருந்தா யாருக்குமே ஒன்னும் கேள்வி வந்திருக்காத. ஏன் பர்டிகுலரா வந்து விபூதி குங்குமம்ன்ற வார்த்தையை இது பண்ணோம்? அப்போ ஒரு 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 கிறிஸ்துவ பிரிவை சேர்ந்தவங்க சிலுவை அணியக்கூடாதுன்றதை எடுத்துக்கலாமா?
இதெல்லாம் வந்து என்ன மாதிரி ஒரு விஷயத்துக்கு போகுது? மாணவர்கள் கிட்ட நீங்க வந்து சாதிய இன்னும் புகுத்துகிறீங்க. இது வந்து இப்ப கலையற விஷயமா உங்ககிட்ட ரெக்கமெண்டேஷன்.
இல்ல இந்த அப்ப இந்த அறிக்கை வந்துங்கிறது ஒரு இந்த அறிக்கைங்கிறது ஒரு தீர்வை நோக்கி இல்லைங்கிறீங்களா? இது இன்னும் ஒரு பிரச்சனைக்குரிய அறிக்கைங்கிறீங்களா?
ஆமா, கண்டிப்பா ஒரு இன்னும் பிரிவினை ஏற்கக்கூடிய விஷயமா தானே. அதனால தானே வந்து பொதுமக்கள் எல்லாரும் விவாதிச்சுட்டு இந்த அறிக்கையை நிராகரிக்கிறாங்க. அப்படி இந்த அறிக்கை வந்து ரொம்ப ரெக்கமெண்டேஷன்ஸை கவர்மெண்ட் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போறதுன்னா, அந்த கவர்மெண்ட் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? அவர் கொடுத்த சிக்ஸ் பிப்டி பேஜ் ரிப்போர்ட்னு சொல்றாரு இல்லையா, என்னுடைய தனியா நான் வந்து சொல்லிட்டேனா, என்னுடைய கருத்து தானான்னு அவர் கேட்கிறாரு இல்லையா? அப்ப அந்த சிக்ஸ் பிப்டி பேஜ் ரிப்போர்ட்டை முதல்ல பப்ளிஷ் பண்ணணும், பப்ளிக் டொமைன்ல பார்வைக்கு வைக்கணும், அதை டிபேட் பண்ணட்டும், அதுல இருந்து என்ன சாதக பாதகங்களோ அதை விவாதிச்சு எடுத்துட்டு போகணும். அப்படிதான், அதுதான் ஜனநாயகம், அதுதான் செக்யூலரிசம், அதுதான் டெமோக்ரஸி. நீங்க ஏதோ ஒரு தனி கமிஷன் போட்டு உங்ககிட்ட ஒரு பொறுப்பு கொடுத்தா நீங்க சொன்ன ரெக்கமெண்டேஷன் எல்லாம் வந்து கவர்மெண்ட் பண்ணணும், அதை யாருமே கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாதுன்னா எனக்கு புரியல. இவர் ஜஸ்டிஸ், சீஃப் ரிட்டையர்ட் ஜஸ்டிஸ், அவருக்கு தெரியுமே. அப்ப வாத பிரவாதங்களை வந்து கேட்டுட்டு தானே பண்ணணும், பிரதிவாதங்களை கேட்டுட்டு தானே பண்ணணும். அப்போ இவர் ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காருன்னா அது எதிர்கருத்தா சில பேர் வைக்கதான் செய்வாங்க அந்த கருத்தை. அதையும் எடுத்துக்கிட்டு அதுல என்ன சாதக பாதகங்கள் இருக்குங்கிறத பார்த்துட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுக்கிறது தானே ஒரு கரெக்டான விஷயமா இருக்கும். அதுக்குள்ள ஏன் வந்து புலம்புறாரு? அந்த புலம்பினால தானே இந்த ரிபட்டலு. அவர் புலம்பா மட்டும் இருந்தாருன்னா நாம எதுவும் சொல்லியிருக்க போறது இல்லையே.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதை கல்வித்துறை எடுத்தனால இப்ப தமிழகத்துல இந்த குரூப் ஒன் எக்ஸாம் அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா இரண்டு அதிர்ச்சிக்கு உள்ளான கேள்வி. ஒண்ணு, இன்னும் அந்த Socrates South South Asia of Socrates விருது கேள்விகள் தொடர்ந்துகிட்டே இருக்கு. அது என்னதான் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டே சொன்னாலும் அந்த கேள்விகள் மீண்டும் இப்ப எழ ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது சுதந்திர போராட்ட தியாகியா இங்க நம்ம பாக்குற திரு வாஞ்சிநாதன் அவர்களை குற்றவாளிங்கிற நோக்கத்துல ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. இதுவும் ஒரு அஜெண்டாவா இல்ல ஒரு தப்பான இதுல வந்து அவங்க கேள்வி கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கலந்து போகலாம்.
வெள்ளைக்காரனே இந்திய நாட்டை விட்டு போகாதன்னு காலில் விழுந்து கெஞ்சின அந்த ஒரு சிந்தனையிலேருந்து வந்த கட்சி வந்து வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? இது முதல்ல இந்த வார்த்தை பிரயோகமே முதல்ல தப்பு. அக்யூஸ்டு அப்படின்னா அக்யூஸ்னா இன் கிரைம். சுதந்திர போராட்டத்தை வீரர்கள் வந்து கிரிமினல்ஸ்ன்ற அந்த ஒரு இதை நம்ம வச்சுக்க முடியாது. அது பிரிட்டிஷ் கால அரசாங்கம் நடக்கும் போது அவனை எதிர்த்து பண்ணவங்கள அவன் வந்து கேஸ் போட்டான். பட் நாம வந்து சுதந்திரம் அடைஞ்ச பிறகு அவங்களுக்கு அந்த ஒரு உரிய அந்த மரியாதையும் அந்த ஒரு ஏற்றுதலும் பண்ணணும்னா நாம வந்து எப்படி அவங்களை அக்யூஸ்டு கால் பண்ணுவோம்? இப்போ ஒரு வார் நடக்கிறது, இந்தியா பாகிஸ்தானுக்கு வார்னு நினைச்சுப்போமே, சோல்ஜர்ஸ் வந்து அங்க இருக்கிறவங்கள வந்து கில் பண்றாங்க அப்படின்னா அவங்கள வந்து கில்லர்ஸ்ன்னு சொல்லுவீங்களா?
எப்படி வந்து ஒரு ஒரு இந்திய நாட்டுக்கு
இல்ல, அது எப்படி சொல்ல முடியும்? அது ஒரு நாட்டுக்காக நமக்காக பண்றாங்க, அது எப்படி சொல்ல முடியும்?
அதே தானே, அதே மாதிரி இந்த நாடு சுதந்திரம் அடையணும் அப்படின்னு சொல்லி போராடினவங்களை எப்படி நீங்க வந்து பிரிட்டிஷ் லாவோடைய அந்த ஐய வச்சுக்கிட்டு இப்ப நீங்க கிரிமினல்ஸ் அக்யூஸ்டுன்னு சொல்ல முடியும்? யாரெல்லாம் பேர் முதல்ல இந்த இந்த கேள்வி அதுதான் சொல்றேன்னா, இந்த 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 திராவிடம் வந்து நம்மளுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு பிடிச்ச வந்து ஒரு பீடை மாதிரி இது இது வந்து ஆண்டாண்டு காலம் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. எப்போ வந்து இது தேசியத்தை நோக்கி திரும்புமோ அப்பதான் வந்து இங்க தமிழ்நாட்டுல வந்து நம்ம பார்க்கக்கூடிய அந்த மாற்றம் வரும். ஆஹ் இதுல வந்து பேர் யாரெல்லாம் போட்டிருக்காங்க அக்யூஸ்டுன்னு சொல்லிட்டு வாஞ்சிநாதன், நீலகண்ட பிரம்மாச்சாரி, மாடசாமி, சங்கர கிருஷ்ணன் அப்படி நாலு பேர். அவங்கள பத்தி யாராவது தெரியுமா? முதல்ல சுதந்திர போராட்ட வீரர்களை பத்தி இவங்களுக்கு ஏதாவது தெரியுமா? இவங்க எல்லாமே வந்து இப்போ அந்த செவன்டி ஃபைவ் இயர்ஸ் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ்ல எல்லாரையும் கமமரேட் பண்ணவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். மாடசாமி அப்படின்றவர் வந்து ஐஎன்ஏல ஜாயின் பண்ணி சுபாஷ் சந்திர போஸோட களம் கண்டவர், அவர் போராட்டத்துக்காக போராடினவர். சங்கர கிருஷ்ணன் அப்படின்றவர் வந்து அந்த ஆஷ் அந்த இதுல வந்து கில்லிங்ல வந்து he was also part of the team. In fact வந்து பாரதியாருடைய இந்தியா அப்படின்ற அந்த இதழ வந்து தமிழ்நாடு ஃபுல்லா எல்லாத்துக்கும் போய் அந்த சமயத்துல ஒரு ஒரு அடக்குமுறையும் அந்த ப்ரொஹிபிஷன் இருக்கிற சமயத்துல போயிட்டு எல்லா இடத்துலயும் போயிட்டு கொடுத்துட்டு அந்த பிரச்சாரம் பண்ணவர். இருபத்தெட்டு வயசுல அவர் காலமானார். சங்கர கிருஷ்ணன்கிறது இருபத்தெட்டு வயசு, சுதந்திர போராட்ட தியாகி. நீலகண்ட பிரம்மச்சாரி பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். அவரோட கதையை தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? அவரோட வரலாறு யாராவது படிச்சிருக்காங்களா? நம்ம ராஜா பரத்வாஜ் வந்து நிறைய சுதந்திர போராட்ட வீரர்களை பத்தி அவருடைய பிளாக்ஸ் அண்ட் ஆர்டிகிள்ஸ் நிறைய எழுதியிருக்காரு. நீலகண்ட பிரம்மச்சாரியை பத்தி அவ்வளோ ஸ்லாகிஷ் எழுதியிருக்காரு அவருடைய வாழ்க்கை வரலாறு. இன்ஃபேக்ட் அவர் கேஸ் நடந்ததை பத்தி பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு வந்து ஒரு கண் கலங்கும் உங்களுக்கு. அப்படி ஒரு சிறை பெற்று சிறையிலேருந்து தப்பிச்சு திருப்பி எக்ஸ்டெண்ட் ஆகி அதுக்கப்புறம் அவர் வந்து துறவரம் மேற்கொண்டு பெங்களூர் பக்கத்துல போயிட்டு ஆசிரமம் அமைச்சு இது முக்தி அடைந்தவர். இன்ஃபேக்ட் பாரதியாரோட ரொம்ப நெருக்கமா பயணிச்சவர். அவருடைய இதழாசிரியா இருந்துகிட்டு பிளஸ் சொல்லப்படுற விஷயம் என்னன்னா, திருப்ளிகேன்ல வந்து பாரதியார் அவர் வந்து அந்த சிறையிலேருந்து மீண்டுட்டு ரொம்ப வறுமையில கஷ்டப்பட்டு சாப்பிடாம நிறைய நாளைக்கு அவர் வந்து பாரதியாரை போய் பார்த்துட்டு எனக்கு அந்த இது பண்ணும்பொழுது அது வேதனையோட பாரதியார் சொன்ன வரிகள் தான், தனி மனிதனுக்கு உற உணவு நிலையில் சகத்தினை அழித்திடுவோம் அப்படின்ற அந்த வார்த்தையே அந்த நீலகண்ட பிரம்மச்சாரியை பார்த்துதான் இவ்வளோ பெரிய பெரிய சுதந்திர போராட்ட வீரர்கள் அவருடைய தியாகம் இதெல்லாம் வந்து ரொம்ப கேவலப்படுத்துற மாதிரி who is the first accused. நான் என்ன சொல்றேன், இப்போ உங்களுக்கு கேள்விதான் வேணுமா? டிஎன்பிஎஸ்சியில வந்து உங்களுக்கு கேள்வி வேணுமா? நான் சொல்றேன், கே கேள்வி கொடுக்குறேன். Who is the first accused in two G scam? Who is the first accused in Sarkaria commission? Who wrote the book Vankozhi? Who wrote the book Vellikkizhamai about extra marital affairs அப்படிங்கிறலாம் வந்து கேள்வி வைங்க. அதை விட்டுட்டு வந்து சுதந்திர போராட்ட தியாகிகளை வந்து அக்யூஸ்ட்னு சொன்னா என்ன நியாயம்? இது வந்து எனக்கு வந்து ரொம்ப ஆத்திரமாவும் ரொம்ப கோபமாவும் வருது. இது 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 வந்து காலங்காலமா நடக்கிறது. இப்ப இந்த கேள்வி மட்டும் இல்ல, இன்ஃபேக்ட் நான் வந்து ஒரு போன வருஷம் கூட அந்த போலீஸ் அந்த இதுல டெஸ்ட் நடக்கும்போது அந்த மாடல் பேப்பர்ல தினமலர்லயே வந்து அந்த மாடல் கொஸ்டின் பேப்பர்லாம் போடுவாங்க. அதுல வந்து தென்னிந்தியாவின் சாக்ரடீஸ் என்று யுனெஸ்கோ பட்டம் கொடுத்தது யாருக்கு அப்படின்னு கேள்வி. அந்த இது உடஞ்சி ரொம்ப நாள் ஆச்சு, இப்பயும் தொடர்ந்து இருக்குல்ல, இப்போ அது இப்போ வந்திருக்கு இல்லையா?
இல்ல அது இப்பயும் தொடர்ந்து இருக்கே, அது இப்பயும் வந்திருக்கு, அதே கேள்வி வந்திருக்கு.
இது வந்து முன்னாடியே இந்த போலீஸ் நுழைவுக்கான அந்த மாதிரி தாள்ல இது ஒரு போன வருஷமோ அதுக்கு முந்தின வருஷமோ வந்தது. நானே ட்வீட் போட்டிருக்கேன், என்கிட்ட இன்னும் அந்த ஸ்கிரீன்ஷாட் இருக்கு, அந்த தினமலர் பேப்பர்ல வந்த ஸ்கிரீன்ஷாட் இருக்கு. சோ இந்த பர்னிச்சர் வந்து எப்பயுமே உடஞ்ச பர்னிச்சர் இது. இதை திருப்பி திருப்பி ஒரு கேள்வியா வைக்கிறீங்களா? இதுதான் வந்து தகுதி நிர்ணயிக்கக்கூடிய கேள்விகளா? அதுதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க வந்து இந்த திராவிடம் அப்படின்ற வந்து ஒரு பெரிய ஒரு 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 நான் வந்து எப்படின்னு சொல்றது, அது டெரோகேட்டரி என்ன வார்த்தை இருக்குன்னு எனக்கு தெரியல பேசுற மாதிரி. அது என்னைக்கு வந்து தமிழ்நாட்டை விட்டு அதை வெளியில புடிச்சு தூக்கி எறிகிறோமோ
பாத்துக்கங்க, நாலு மணிக்கு வீட்டுல கதவு தட்டுவாங்க.
அது நீ நீ நீயே போதும். நான் வந்து தப்பா சொல்லலையே, இருக்கிறதான்னு சொல்றோம் நம்ம. அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய ஒரு சாபமா தான் இருக்கு. ஏன்னா இப்போ சி எந்த சிந்தனையிலேருந்து வந்திருக்கீங்க நீங்க? எந்த சிந்தனை உங்க என்ன சித்தாந்தம்?
இல்ல தொடர்ந்து நம்ம நிறைய தடவை பார்த்திருக்கோம், அந்த திராவிடம் பேசுறவங்க வந்து வாஞ்சிநாதை ஏத்துக்கிறதே கிடையாது. ஏன்னா அவங்க ஒரு ஃபேக் நரேட்டிவ் வந்து என்ன பிளான் பண்ணாங்க, அந்த ஆஷ் துறை வந்து இவங்க அந்த அவர் தெருவுல வந்து நடக்க வச்சனால பிராமண துவேஷத்தினால இப்படி பண்ணிட்டாரு, அந்த பிராமண வெறினால பண்ணிட்டாங்கன்னா அந்த பொய்யான ஒரு கட்டமைப்பை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஆமா, அவங்க ஆமா அவங்க அவங்க
எவ்வளவுதான் ஆதாரப்பூர்வமா வந்து வச்சாலுமே.
கரெக்ட். அது அது புனையப்பட்ட கதைன்ற வந்து ஏற்கனவே ப்ரூவ் பண்ணியாச்சு. அதுக்கு ஒரு டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் இல்லைன்னு அதெல்லாம் சொல்றேன். எல்லாமே முடிஞ்ச கதை. அவங்க ஒய்ஃப் வந்து ஒரு பிரெக்னன்ட் லேடிக்கு ஹெல்ப் பண்றதுக்கு வரா மாதிரியும் அந்த தெருவுல வரக்கூடாதுன்னு இது பண்ண, அதெல்லாம் ஒரு ரொம்ப புனைவான கதைகள். படத்துக்கு என்ன வச்சுக்கலாம், அந்த ஜெய்பீம் மாதிரி படம் எடுக்கிறவங்க வந்து இந்த மாதிரி ஒரு கதையை எழுதிக்கலாம், அது ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. ஏன்னா மாத்தி மாத்தி பண்றதுன்னா அந்த அந்த மாதிரி கதை தானே.
அதெல்லாம் அவங்க வச்சுக்கலாம், நரேட்டிவ் அவங்க செட் பண்ணிக்கலாம். இதுல இன்னொரு கேவலமான விஷயம் என்ன நடக்கிறதுனா, இந்த ஆஷ் அவரை வந்து நினைவு ஏந்தலா வந்து அந்த அந்த சைடு திருநெல்வேலி அந்த சைட்ல வந்து விழா எடுத்து கொண்டாடுறாங்கன்ற விஷயம் கேள்விப்பட்டு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
விழாவே.
சோ நம்ம நாட்டிலேயே இருந்துகிட்டு நம்ம நாட்டை துண்டாடக்கூடிய முயற்சியிலையும் நம்ம நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராக செய்யக்கூடிய விஷயங்களையும் பார்க்கும் பொழுது சட்டம் எங்க இருக்குன்னு தெரியல. அட்லீஸ்ட் இந்த இந்த பாரதிய நியாய சட்டம் புது இதுல வந்து நிறைய அந்த செடிஷியஸ் செடிஷன் பத்தி நிறைய விஷயம் வந்து வந்திருக்கு. அதுக்குண்டான தடு தண்டனைகளும் ரொம்ப கடுமையா பண்ணிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். ஸோ இந்த மாதிரி கேஸ்ல அவங்கள வந்து போடணும். இந்த மாதிரி ஆஷை வந்து செலிப்ரேட் பண்றாங்க, அதாவது நம்மை ஆண்டவனை ரைட்டா அவங்கள வந்து போற்றியும் அந்த ஒரு கொடுங்கோல் ஆட்சியிலேருந்து ஆங்கிலேயர் ஆட்சியிலேருந்து நம்ம வந்து மீட்க போராடின சுதந்திர வீரர் தாயிலையும் எப்படி ஒரே தராசுல வைக்க முடியும்? இதேதான் வந்து கப்பலோட்டிய தமிழன் ஐயா வஉசிக்கு நடந்தது. அவரையும் வந்து இப்போ ஒழுங்கா மதிக்கலையே. நிறைய விஷயங்கள் இப்போ இது மாதிரி எண்ணற்ற சுதந்திர போராட்ட தாய்கள் வந்து இப்போ தமிழ்நாட்டில இருந்து வந்திருக்காங்க. நம்ம என்ன பண்ணிருக்கோம் அவங்களுக்காக? அட்லீஸ்ட் நீங்க வந்து போற்றுதல் பண்ணல, ஒரு பாராட்டல, ஒரு பாட புத்தகத்துல வந்து மாணவருக்கு சொல்லி கொடுக்கல, பரவாயில்ல.
இல்ல இதுல கவர்னர் வந்து ஒரு இதுல சொல்லியிருப்பாரு, தமிழகத்துலதான் சுதந்திர போராட்ட தியாகிகள்லாம் ஜாதிய தலைவரா மாற்றி வச்சிருக்கீங்க, நல்ல வேளை காந்தி இங்க பிறங்கல, காந்தி பிறந்தா இங்க அப்படிதான் மாத்துன்னு நம்ம கவர்னர் சொல்லியிருக்காரு. இப்ப அப்படிதான் இருக்கு.
ஆமா, இப்ப அப்படிதான் இருக்கு. பட் அதுதான் சொல்றேன், இந்த அதனாலதான் நம்ம வந்து இப்ப லிங்க் பண்றோம்னா, இந்த சாதியை களை எடுக்கணும் அப்படின்னா அது ஸ்கூல்ல போய் நீங்க தேடினீங்கன்னா இது ஸ்கூல்ல பசங்களுடைய ப்ராப்ளமா இல்ல அந்த ஒரு சுற்றுச்சூழலும் அந்த சமூக அவங்க சார்ந்த விஷயங்களுக்கு உண்டான காரணமானு தேடாம ஏதோ ஒரு பசங்களுடைய அந்த இதுல ஒரு சாதி பூ அந்த ஒரு சா சாயமும் பூசிட்டு நாம வந்து பள்ளிகளுக்கிட்டேயே சாதி இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு தீர்வு காண்றதா ஒரு திருப்பி இன்னொரு ஒரு வேற ஒரு பிரிவினையை உண்டு பண்றதுக்கு உண்டான விஷயம் பண்றோங்கிறதா நம்ம இதுக்கு முன்னாடியே பேசணும். ஸோ இந்த விஷயத்துல பொறுத்த வரைக்கும் ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயம். சுதந்திர போராட்ட தியாகிகளை நீங்க போற்றுதல் பண்ணாம இருந்தாலும், அட்லீஸ்ட் அவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணாம இருந்தாலும் நீங்க வந்து கேவலப்படுத்தாம இருக்கலாமே. இப்போ இது நடக்கிறது வந்து கேவலப்படுத்தக்கூடிய முயற்சியா தான் நான் பாக்குறேன். இதெல்லாம் ஏன் இப்போ பள்ளி கல்வித்துறையில இருக்கிறவங்க பார்க்க மாட்டாங்களா? அதிகாரிகள் பார்க்க மாட்டாங்களா? ரொம்ப வேதனையான விஷயம் கார்த்தி இந்த விஷயம் ஆக்சுவலி.
கண்டிப்பா நமக்கே ஃபீல் ஆகுது நீங்க எந்த அளவுக்கு அந்த இதை சொல்றீங்கன்னு. இவங்க சொல்ற அந்த ஜாதி வந்து வேங்க வயல இன்னும் நாறிக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட இதுதான் இவங்க வந்து எந்த அளவுக்கு சமூக நீதியும் ஜாதி ரீதியாகவும் சமத்துவத்தையும் கடைபிடிக்கிறாங்க அவங்க ஆட்சியிலங்கிறது வேங்கைவயல் நாற்றமே நம்மளுக்கு பெரிய உதாரணம். அடுத்தது இந்த காணொலிய இறுதியான கேள்வியா, ஆர் என் ரவி அவர்கள், தமிழகத்து கவர்னர் அவர்கள் வந்து டெல்லி பயணத்துல பிரதமர் அவர்கள், உள்துறை அமைச்சர் அவர்கள், அடுத்தது எஜுகேஷன் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதான் அவர்களை சந்திச்சிருக்கார்.
தர்மேந்திர பிரதான்.
ஓகே, எஜுகேஷன் மினிஸ்டர் சந்திச்சிருக்கிறதுக்கு நீட் விவகாரம் அதெல்லாம் ஓகே. பட் பிரதமர் அவர்களையும் அமித்ஷா அவர்களையும் சந்திச்சதுல ஏதாவது உள்காரணங்கள் ஏதாவது இருக்குமா?
இல்ல, வெளிப்படையா வந்து இவங்க வந்து இப்போ ஊடகத்துல பேசுற விஷயம் என்னன்னா, அவர் ஒரு பதவி காலம் முடியுது, அதனாலதான் வந்து போய் பாக்குறாரு அப்படிலாம் கிடையாது. அவர் வந்து லாஸ்ட் இயர் கூட அமித்ஷாவை போய் மீட் பண்ணிருக்காரு. எப்பெல்லாம் அவருக்கு வந்து ஒரு இன்டெலிஜென்ட் இன்புட் இருக்கோ அவரெல்லாம் போய் மீட் பண்றாரு. இப்போ தமிழகத்துல இருக்கக்கூடிய சூழல் என்ன? இது வந்து ஒரு ஒரு வன்முறை மிகுந்த ஒரு ஒரு மா மாநிலமா மாறிடுச்சு இல்லையா? இப்போ ரீசண்டா இந்த பொலிட்டிக்கல் கில்லிங்ஸ், அதாவது பொதுமக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லைன்றதை மீறி ஒரு ஒரு பதவியிலையும் ஒரு பொலிட்டிக்கல் ஒரு அம்பராலால இருக்கிறவங்க, அந்த ஒரு பாதுகாப்புல இருக்கிறவங்களுக்கே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறதான் வந்து இப்போ ஆம்ஸ்ட்ராங்குடைய அந்த ஒரு கொலை தவிர்த்து என்டிகே பிரமுகர் பாலசுப்ரமணியம் வந்து இப்போ ரீசெண்டா மதுரையில இது பண்ணிருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து சண்முகம் அப்படின்ற ஏடிஎம்கே ஃபங்க்ஷனரி இந்த தேர்ட் ஜூலை அன்னைக்கு அவருடைய கொலையை பார்க்கிறோம். அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் உடைய கே பி கே ஜெயக்குமார் அவருடைய பொலிட்டிக்கல் மர்டரையும் பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பிஜேபியை சேர்ந்த அந்த திருநெல்வேலியில அந்த I forgot that name, Jagan பாண்டியனா, ஜெகன் பாண்டியன் அவர்களுடைய ஆஹ் இளைஞர் அணி சார் ஜெகன் பாண்டியன்.
இளைஞர் அணியில சேர்ந்தவர் நினைக்கிறேன்.
சி இது என்னெல்லாம் என்ன ரீசன்ஸ் இருந்தாலும் கில்லிங்க்கு ஃபேமிலி டிஸ்பியூட்டோ லேண்ட் டிஸ்பியூட்டோ வேற ஒரு ஹேட்ரோட என்னதான் இருந்தாலும் இங்க நம்ம பார்க்கக்கூடிய பார்வை என்னன்னா, ஒரு பொலிட்டிக்கலா ஒரு ஓரளவுக்கு ஒரு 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 பாதுகாப்பாகவும் ஒரு அந்த ஒரு பலம் இருக்கக்கூடிய அந்த பிரமுகர்களுக்கே ஒரு பாதுகாப்பு இல்லை, எல்லாருமே வெட்டி படுகொலை செய்யப்படுறாங்கிறது வந்து ரொம்ப வேதனையான ஒரு செய்தி தான் தவிர
இல்ல, அதை ஒட்டி தான் இப்ப பார்த்திருப்போம் நம்ம சென்னை கமிஷனர் அவர்களை மாத்தினது. அடுத்தது இப்ப பாத்தீங்கன்னா ஐஏஎஸ் அறுபத்தி ஐந்து ஐஏஎஸ் மாற்றம்லாம் நடந்திருக்கேன்.
அததான் அதை தான் சொல்ல வரேன் நான் கார்த்திக். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை பிளஸ் இந்த சம்பவம், கள்ளச்சாராய சம்பவம், அதை தவிர நடக்கக்கூடிய இந்த other N I A related, terrorist related நிறைய பேரை வந்து சென்னையில, தமிழ்நாட்டுல நிறைய பேர் வந்து அரெஸ்ட் ஆறாங்க. இதெல்லாம் பார்த்து இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டா தான் அவர் போய் அமித்ஷா அண்ட் பிரதமர் மோடியை சந்திச்சுக்கிறதா நான் பாக்குறேன். இதோடைய ரெஸ்பான்ஸ் தான் இந்த சிக்ஸ்டி ஃபைவ் பீப்புளை சேஞ்ச் பண்றது. அதுல ஒரு பத்து கலெக்டர்ஸையும் சேர்த்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னா you can connect the dots. இங்க ஒரு சமயம் ஒரு ரிப்போர்ட் போகுது, இங்க வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை, மக்கள் வந்து ரொம்ப அச்சுறுத்தல் பீதியில இருக்காங்கன்ற மாதிரி ஒரு விஷயம். அதுக்கு உடனே வந்து ஒரு அதிகாரத்திலேருந்து நிறைய பேர் மாற்றப்படுறாங்கன்ற ஒரு ஆக்ஷன் அப்படிங்கறத ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு என்ன விஷயங்கிறத ரொம்ப கிளியரா விளங்கும்.
கண்டிப்பா. இப்போ ஒரு அமைதி பூங்காவை நீங்க இப்படி இப்படிலாம் சொல்லக்கூடாது. என்ன பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்க சொன்ன மாதிரியே கவர்னர் அவர்கள் வந்து தமிழகம் வந்தப்புறம் கண்டிப்பா பிரஸ் ரிலீஸ் ஏதாவது இருக்கும் கவர்னர் மாளிகையிலேருந்து. பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நமது ம்
இல்ல கண்டிப்பா. இல்ல இல்ல இது இது அமைதி பூங்காவா தான் இருக்கணுங்கிறதான் எல்லாருடைய விருப்பம்.
சொல்லுங்க.
யாரும் வந்து இங்க வந்து ஒரு பூகம்பம் எழுந்து இது ஒண்ணு, பட் இது வந்து இந்த அமைதி வந்து புயலுக்கு முன் அமைதியா புயலுக்கு பின் அமைதியா அப்படிங்கிற விஷயம் வந்து இன்னொரு ஒரு நாட்டுல கவர்னர் இன்னும் அங்கதான் இருக்காரு, டெல்லியில தான் வந்து கேம்ப் பண்ணியிருக்காரு. அவர் திரும்பி வரும்பொழுது சில விஷயங்கள் நமக்கு வந்து புரிய வரும். அப்போ நாம வந்து இதை பத்தி இன்னும் விரிவா விசாரி விவாதிப்போம்.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
ஜெய்ஹிந்த் கார்த்திக். ஜெய்.